அவருடைய நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ்னுடைய வழிகாட்டுதலோடு மாண்பு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் உத்தரவுக்கிணங்க இன்றைக்கு இந்திய ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனம் மற்றும் இந்திய செயற்கை அவயங்கள் உற்பத்தி கழகம் நம்முடைய தமிழ்நாடு அரசு இணைந்து மாற்றுத்திறனாளிகள் துறை இணைந்து நம்ம கோவை மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்தது. இதில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் 1,08,00,000 ரூபாய் மதிப்பிலான சிஎஸ்ஆர் ஃபண்டில் 947 பயனாளிகளுக்கு பல்வேறு கருவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது சரி, தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது சரி, இப்பொழுதும் சரி பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். அந்த வழியிலே இந்த நிகழ்ச்சியும் இன்றைக்கு 40 இணைப்பு சக்கர பெட்ரோல் ஸ்கூட்டர்கள், 19 3 சக்கர சைக்கிள்கள், 24 மோட்டார் பொருத்திய 3 சக்கர சைக்கிள்கள் உட்பட 4 சக்கர நாற்காலி, செயற்கை கால், 88, 47, 138 காதொலி கருவிகள், அதே போல் 77 கால் தாங்கிகள், 137 பார்வையற்றோர் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள், 381 மன வளர்ச்சி குன்றிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் என்று கிட்டத்தட்ட 1,08,00,000 ரூபாய்க்கு 947 பயனாளிகளுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அற்புதமான நிகழ்ச்சி. மாற்றுத்திறனாளி குழந்தைகள், கடவுளுடைய குழந்தைகள், அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி அற்புதமான நிகழ்ச்சி, மனநிறைவு தரக்கூடிய இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நடந்தது. இன்னும் சில கோரிக்கைகளையும் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க பத்திரிகை நண்பர்கள். அந்த நிறுவனங்களுக்கு பல்வேறு நிறுவனங்களுக்கு வைத்தோம். இங்கே இந்திய ஆயில் கார்பரேஷன் நிறுவனங்களுக்கும் அந்த வீடு கட்டும் திட்டத்தையும் கூட ஒரு கோரிக்கை வைத்தோம். அவரும் அதை செய்து தருவதாக சொல்லியிருக்கார்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும். நன்றி.
சார், சென்னையில வந்து இந்த குடிநீர் பற்றாக்குறை இருக்கு. அந்த can water strike நடந்ததுனால குடிநீர் பிரச்சனை ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்?
இல்லை, பல்வேறு பிரச்சனைகளுக்கு கோர்ட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி இப்போ வந்து வந்திருக்கு. நம்ம நீதிமன்ற உத்தரவை அதனுடைய அடிப்படையிலே அதை மதித்து அதுக்குட்பட்டவாறு அவர்களுக்கு கண்டிப்பாக அரசை அணுகின்ற போது கண்டிப்பாக அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும். அது விதிமுறைகளுக்கு உட்பட்டு கண்டிப்பாக அரசு நடவடிக்கை. பல்வேறு நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி பல்வேறு வந்திருக்கு. அப்பெல்லாம் உடனடியாக அரசு நடவடிக்கை மேற்கொள்வது. முதலமைச்சரும் இதுக்கு தனி கவனமாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்.
நிறைய பேர் கேன் குடிநீர் நம்பி இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு ஏதாவது மாற்று அரசு சார்பில் ஏற்படுத்தி
இல்லை, கண்டிப்பாக அவங்க நம்முடைய சென்னை மெட்ரோ வாட்டர் அதே போல் குடிநீர் வடிகால் வாரியத்தை அணுகின்ற போது அவர்களுக்கு தேவையான மாற்று வழிகளும் செய்து தரும்.
அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக அவங்க அணுகல அதான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு. சரி, இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் கடந்த 2 ஆண்டுகளில் 23.74 கோடி அளவில் 4264 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் சுய வேலைவாய்ப்பிற்கான மானியத் தொகை 10,000-லிருந்து 25,000 உயர்த்தப்பட்டு 2018 செய்யாத திட்டங்களை போல கோயம்பேடு நிறைய கொடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த அனைவருக்கும் ஏழைகளுக்கு வீடு கட்டக்கூடிய அந்த திட்டம் 2,10,000 ரூபாய் வீடு கட்டுறதுக்கு வாங்கி இந்தியாவிலேயே அதிகமாக கோயம்புத்தூர்ல வீடு கட்டிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலே நம்ம கோயம்புத்தூர் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சில பேர்
இப்பொழுது கேள்வி சாதனம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கோமதி அவர்களுக்கு.
சார் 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 அப்படியே கொஞ்சம் ஓகே ஓகே சார் சார்
அடுத்ததாக சிவச்சந்திரன் சி அவர்களுக்கு. அடுத்ததாக HS India limited பயனாளிகளுக்கு இப்பொழுது உதவிகள். Next Sriram and Vijisha.
Sir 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 Anna Anna Anna.
Carolina Vijisha அவர்களுக்கு MSIE ticket வழங்கப்படுகிறது.
Sir sir sir.
After the Sriram and Vijisha. Sriram. அடுத்ததாக மகிமைதாஸ் அவர்களுக்கு
எஸ் தங்கராஜ். மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த முகாமை சிறப்பாக நடைபெற உதவிய தொண்டு நிறுவனங்கள், பத்திரிகை நண்பர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவி உபகரணங்களை தயாரித்து அரசின் பல்வேறு திட்டங்களின் மூலமாக இலவசமாக வழங்கி வருகிறோம். 350க்கும் மேல்.
இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம். நிகழ்ச்சியில் முதலாவதாக வரவேற்புரை வந்தாரை வரவேற்கும் இந்த சிறப்புரையை ஆற்றலார் அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்.
இந்த முகாம் நடைபெறுவதற்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் மாவட்ட அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வரவேற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் இங்கே எங்களுக்கு வேலையே இல்லை, இங்கே தான் நாங்கள் பேசுகிறது தான் நமக்கு.
அனைவரையும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மிகவும் நான் இந்த CSR, இந்த சமூக மக்களுக்கு அரசின் மூலம் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக கொண்டு வந்த.
Honorable Minister of Municipal Administration, Government of Tamil Nadu. City, friends from media, electronic as well as print media. I, on behalf of entire Indian Oil Corporation Limited, extend warm welcome to all of you for this development officer with the help of their volunteers for the people of in the on form, maybe the diesel, petrol, kerosene, LPG, or for industrial fuels for industry. For CSR, we are continuously doing such kind of a program.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பயன்களை பயனாளிகளுக்கு வழங்கி விழா பேருரையாற்றிருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில.